சீமான் பிஜேபியினுடைய கைக்கூலி. அவன் கூலிக்கு மாரடிக்கிற ஒரு தற்குறி. உதயநிதி ஸ்டாலின் ஒன்றும் கிள்ளுக்கீரை அல்ல. உதயநிதி ஸ்டாலின் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர், ஆயிரம் பிறைகின்ற திமுகவின் இளைஞரணி செயலாளர், நூறாண்டு கால திராவிட இயக்க வரலாற்றில் இளைஞர்களுக்கு கொள்கை பயிற்சி தர வேண்டும் என்று இருநூத்தி ஐம்பது பாசறை கூட்டங்களை நடத்தியவர். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணியில் ஒரு லட்சம் உறுப்பினர்களை சேர்த்தவர். நீட்டுக்கெதிரான வேள்வியில் பொதுமக்களிடம் ஒரு லட்சம் பேரிடத்தில் கையெழுத்து வாங்கி குடியரசுத் தலைவரிடம் கொடுத்தவர். தமிழ்நாடு இன்றைக்கு விளையாட்டுத் துறையிலும் தலைநகரம் என்று நிரூபித்தவர். ஆகவே விரைந்தும் வேகமாகவும் அண்ணன் ஸ்டாலினுடைய சுமையை பகிர்ந்து கொள்ளுகிற, திராவிட இயக்க தோழர்களின் கனவுகளுக்கு சிறகுகள் தயாரிக்கிற உதயநிதி ஸ்டாலின் இந்த மண்ணில் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஆவதற்கான நேரம் நெருங்கிவிட்டது. அதை அலங்கரிப்பதற்கான எல்லா தகுதியும் ஆளுமையும் தம்பி உதயநிதிக்கு இருக்கிறது. ஆகவே சீமானை போன்ற காட்டிக் கொடுக்கிற கயவர்களின் குற்றச்சாட்டை நாங்கள் அலட்சியப்படுத்துகிறோம். ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமாகாது. சாத்தியப்படுத்துவதற்கு அவர்கள் முயற்சித்தால் இந்தியா ஒன்றாக இருக்காது என்று நான் எச்சரிக்க விரும்புகிறேன். ஒரு கல்லூரியிலே மாணவர் பேரவை தேர்தல் நடைபெறுகிறது. அதையும் அந்த பொது தேர்தலோடு இணைத்துக் கொள்வார்களா? ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் இறந்து விடுகிறார். அந்த ஊராட்சி மன்றத்தை நிர்வகிக்க இடைத்தேர்தல் வர வேண்டும். அதையும் பொது தேர்தலோடு தான் நடத்துவார்களா? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அகால மரணமடைந்து விடுகிறார். ஒரு தொகுதிக்கு மறுதேர்தல் நடத்த வேண்டியது இருக்கிறது. அதையும் பொது தேர்தலோடு சேர்ந்துதான் நடத்துவார்களா? இது என்ன முட்டாள்தனமான யோசனை இது?
விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, மா மாநில மாநாடு நடத்த திட்டமிட்டிருக்காரு. அது தள்ளி போயிட்டே இருக்கு. இப்போ மறுபடியும் மீண்டும் தேதி அறிவிச்சிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
இருபத்தி ஏழாம் தேதி அறிவித்திருக்கிறார். அந்த மாநாடு வெற்றி பெற வேண்டும் என்று நான் விளைகிறேன், விரும்புகிறேன். விஜய்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
திருப்பதி லட்டுல வந்து விலங்குகளின் கொழுப்பு சேர்க்கப்பட்டது வந்து கடந்த ரெண்டு நாளா வந்து இப்போ ஒரே பரபரப்பா இருக்கு. இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு ஆண்டு காலமாக வந்து லட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்பதான் அந்த செய்தி வெளியாகுது. அது
நெய் எதிலிருந்து வருகிறது? அது விலங்கு இல்லையா? ஆகவே இது ஒரு திட்டமிட்டு செய்யக்கூடிய ஈனத்தனமான பிரச்சாரம். இதிலே கருத்து சொல்வதற்கு எனக்கு உடன்பாடு இல்லை. யாரு? பிஜேபியின் கைக்கூலி.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், நடத்த வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.